Astroved Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வக்கரமான காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார். இந்த வக்கரமான காலங்கள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் அவர் வக்ரமாகிறார். இந்த 136 நாட்கள் நம்ம தனி மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய காலகட்டம் தான் சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் அவர் என்ன மாதிரியான பலன்களை நமக்கு செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குறிப்பாக இந்த அவர் வக்கரமான காலத்தில் அவர் சதயம் அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதி இது குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வழியாக அவருடைய பார்வையின் வழியாக நமக்கு பலன்களை செய்கிறார். இங்கே ராகு அப்படின்னா இப்போ கோச்சாரத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த 136 நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுக்கு 2ஆம் இடம் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ பொருளாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 2 அப்படின்னாலே பேச்சு. யாரெல்லாம் நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானம் வரும், செலவினங்களும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலத்தில் குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு இந்த வக்கரமான காலகட்டங்களில். அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கனால பேச்சை குறைங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாகவும் நிதானமாகவும் பேசுகிறீங்களோ வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. மற்றவங்க பேசுகிறத மட்டும் நீங்கள் கேளுங்க, தேவையில்லாமல் அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்காதீங்க. இது இந்த காலத்தில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான மிகப்பெரிய ஒரு வழியாகும். இந்த காலங்களில் அவர் 3ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்கிறார் சனி பகவான். 3ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய முயற்சின்னு அர்த்தம். லைஃப்பில் நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கனால எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. முயற்சி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நிறைய பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த காலங்களில் நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் நேரடியான கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு மீடியேட்டர் வேண்டாம்.
இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 4ஆம் இடம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி. யாரெல்லாம் நீங்கள் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, குறிப்பாக நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சேன், அல்லது மனை வாங்கணும்னு நினச்சேன், வீடு வாங்கணும்னு நினச்சேன், ஆர் ரெடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சேன், அல்லது வீடு கட்டணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் அதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நீங்கள் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டின்னா இங்கே மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி எதுவாக இருந்தாலும் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை அவர் உருவாக்கி கொடுப்பார். இதற்கு வேண்டிய பொருளாதாரத்தையும் அவர் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய கல்வி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கான்னா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். ஹையர் ஸ்டடியும் சரி, அண்டர் எஜுகேஷனும் சரி, ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்லா சேல்ஸ் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அதன் காரணமாக லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க, விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலங்களில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கான முயற்சி பண்ணுறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த காலங்களில் உங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் எந்த சர்வீஸில் இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். ஏன்னா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப். ஸோ நீங்கள் எந்த வேலையிலையும் எந்த பதவியிலையும் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். அந்த மனநிலையை மாற்றுங்க, உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் சனியால் உங்கள் குடும்பத்துக்கு நான் முதலே சொன்னேன் ஒரு புது வரவுன்னு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை, அதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறவங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும். ஒரு டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த சனி வக்கரமான காலத்தில் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இந்த காலத்தில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அல்லது ட்ரேடிங் பண்ணுறேன் அல்லது ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதெல்லாமே வாய்ப்பு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பார், ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பார். குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த காலத்தில் பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்சியில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக நோய் இருந்தது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நோய் மட்டுமல்ல, தீர்க்க முடியாத கடன் இருந்தாலும் கடன் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் நிறையவே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸோட பார்ட்னர்ஷிப்பை சேர்த்துருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். உங்களுக்கு ஏதோ லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் அந்த லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த காலத்தில் பண்ணுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு நோய் குணமாகும்னு சொல்லியிருக்கேன். இந்த காலத்தில் நோயும் கடனும் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு, சனி அத்தனை கிரகங்களும் பார்க்கறதுனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே உங்களுக்கு பூர்த்தியாகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நற்பலன்கள் இருக்குது. அதோடு உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் அமைவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பென்ஷன் பணம் வராமல் இருந்தால் பணம் வரும். நீங்கள் யாருக்கும் இந்த காலத்தில் கடன் கொடுக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும், வருமானங்கள் கூடும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருந்தால் கூட வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்கும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக அதை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். அது எல்லாவற்றுக்கும் மேலாக நரசிம்மருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு இந்த காலத்தில் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இறையருளால் ஏற்படும். நன்றி, வணக்கம்.